வணக்கம் நண்பர்களே. முன்பெல்லாம் அரசியல் தலைவர்கள் கட்சி பரப்புரைகளையோ கூட்டத்தையோ மாநாடுகளையோ ஒவ்வொரு ஊர்லோட திடல் என்று ஒன்று இருக்கும், மைதானம் என்று ஒன்று இருக்கும், கார்னர் என்று ஒன்று இருக்கும். அவ்வாறான ஒரு பெரிய இடத்துல தான் அவைகளை நடத்துவாங்க. அதாவது தஞ்சையில் நம்ம எடுத்தோம்னா திடல் என்ற இடத்தில் மட்டும்தான் முன்பெல்லாம் அவ்வாறு நடக்கும். மதுரையில் எடுத்தோம்னா தமுக்கம் மைதானம் என்று இருக்கும். ஸோ திருச்சி அப்படின்னு எடுத்தோம்னா ஜி கார்னர் என்று இருக்கும். அங்கேதான் கூட்டங்கள் நடக்கும். இப்பதிவை நம்ம ஏன் சொல்றோம்னா, ரோடு என்றால் மக்களின் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு தானே. இங்க கூட்டங்கள் நடத்தவோ இல்லை ரோட் ஷோ நடத்தவோ அனுமதி கேட்கவும் அனுமதி கொடுக்கவும் இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை இல்லையா? நான் ரோட்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறேன் என்ற ஒரு விளையாட்டு அமைப்பு அனுமதி கேட்க முடியுமா? விளையாட வேண்டும் என்றால் அங்கே மைதானம் இருக்கு, அங்கே போய் விளையாடு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி இருக்க அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் எவ்வாறு ரோடுகளை கூட்டங்கள் நடத்த அனுமதி கொடுக்குறாங்க? எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை வேறு சிறிய கட்சியா இருந்தாலும் ரோட் ஷோ என்ற அப்படின்ற ஒன்றை நடத்துவதே ரொம்ப அடிப்படையிலேயே தவறு. சமீப காலமாக இது ரொம்ப பெருசா நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆம்புலன்ஸ் போக தானே ரோடே தவிர கூட்டங்கள் நடத்த இல்லை. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம அங்க வந்து கூட்டங்கள் அனுமதி நடத்த அனுமதி பெற்று நடைபெற்று இருக்கப்போ ஏன் ஆம்புலன்ஸ் இங்க வருகிறது என்று புத்திசாலித்தனமா கேள்விகள் வேற கேட்கறாங்க. ஆம்புலன்ஸ் போக வேண்டியதுதான், போகக்கூடிய ரோட்ல தான் ஆம்புலன்ஸ் போகுது. ஆனா கூட்டங்கள் இங்க நடக்கக்கூடியதா அப்படின்னு பார்த்தா அது தவறு. இப்போது கூட்ட நெரிசல் அதிகமாகி உயிர் சேதங்கள் ஏற்படும் போது அங்க தலைவர் மைக்லயே ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா, ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு கதறினாரு. இப்போது மட்டும் உங்களுக்கு ஏன் ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு நடுவே தேவைப்படுது சொல்லுங்க? பெண்கள் வந்து இங்க வாங்க, கை குழந்தையை தூக்கி கொண்டு வாங்க, ஒருவரை ஒருவர் மிதிச்சு போங்க, வெளியூர்ல இருந்து இங்க நடத்தும் கூட்டத்துக்கு வாங்க என்று ஏதாவது ஆளுங்கட்சி உங்களுக்கு அழைக்குதா? போலீஸ் அழைச்சுதா? இல்லை எவர் தான் அழைச்சாங்க சொல்லுங்க? நான் தளபதி வெறியன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களை நீங்களே வந்தா அது யாருடைய தவறு? இப்போ வந்து இங்க அரசியல் களத்தில் நடத்த இந்த அதிக உயிரிழப்புக்கு காரணம் அவன் தான் இவன் தான் அப்படின்னு அவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஃபிங்கர் அவுட் பண்ற நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஃபிங்கர் அவுட் பண்றாங்க. ஆனா இந்த உயிரிழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து யாருன்னா உயிர் இழந்தவங்க தான். முட்டாள்தனமா ஒருவரை பார்க்க சென்று உயிரை விட்டா அவங்க உயிரை விட்டவங்க. தனி மனித ஒழுக்கம் என்று ஒருவர் நம்ம இல்லாதவரை யாரையும் நம்ம குற்றம் சாட்டிவிட முடியாது இல்லையா? அந்த உயிரிழப்புக்கு காரணம் உயிர் இழந்தவர்களோட அவங்களுடைய நடவடிக்கை தான். உச்ச நீதிமன்றமும் இந்த இறப்புகளுக்கு பிறகாவது தானாக முன் வந்து நீதிமன்றத்தை கூட்டணும். இனி வரும் காலத்துல இந்தியாவில எந்த ஒரு இடத்துலயும் ரோட் ஷோ என்ற கான்செப்ட் இருக்கவே கூடாது அப்படின்னு முதல்ல உத்தரவு போடணும். பொது மக்களுக்கு இடையூறாகவும் பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் எந்த ரோட் ஷோக்களையும் இனிமேல் நடத்தவே கூடாது. இதுக்கு முற்றிலும் தடை செய்யணும். இறந்த ஆன்மாக்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்திக்கிறேன். நன்றி.
வணக்கம் நண்பர்களே. முன்பெல்லாம் அரசியல் தலைவர்கள் கட்சி பரப்புரைகளையோ கூட்டத்தையோ மாநாடுகளையோ ஒவ்வொரு ஊர்களோட திடல் என்று ஒன்று இருக்கும், மைதானம் என்று ஒன்று இருக்கும், கார்னர் என்று ஒன்று இருக்கும். அவ்வாறான ஒரு பெரிய இடத்துல தான் அவைகளை நடத்துவாங்க. அதாவது தஞ்சையில் நம்ம எடுத்தோம்னா திடல் என்ற இடத்தில் மட்டும்தான் முன்பெல்லாம் அவ்வாறு நடக்கும். மதுரையில் எடுத்தோம்னா தமுக்கம் மைதானம் என்று இருக்கும். ஸோ திருச்சி அப்படின்னு எடுத்தோம்னா ஜி கார்னர் என்று இருக்கும். அங்கேதான் கூட்டங்கள் நடக்கும். இப்பதிவை நம்ம ஏன் சொல்றோம்னா, ரோடு என்றால் மக்களின் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு தானே. இங்கே கூட்டங்கள் நடத்தவோ இல்லை ரோட் ஷோ நடத்தவோ அனுமதி கேட்கவும் அனுமதி கொடுக்கவும் இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை இல்லையா? நான் ரோட்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறேன் என்ற ஒரு விளையாட்டு அமைப்பு அனுமதி கேட்க முடியுமா? விளையாட வேண்டும் என்றால் அங்கே மைதானம் இருக்கு, அங்கே போய் விளையாடு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி இருக்க அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் எவ்வாறு ரோடுகளை கூட்டங்கள் நடத்த அனுமதி கொடுக்குறாங்க? எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை வேறு சிறிய கட்சியா இருந்தாலும் ரோட் ஷோ என்ற அப்படின்ற ஒன்றை நடத்துவதே ரொம்ப அடிப்படையிலேயே தவறு. சமீப காலமாக இது ரொம்ப பெருசா நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆம்புலன்ஸ் போக தானே ரோடே தவிர கூட்டங்கள் நடத்த இல்லை. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம அங்க வந்து கூட்டங்கள் அனுமதி நடத்த அனுமதி பெற்று நடைபெற்று இருக்கப்போ ஏன் ஆம்புலன்ஸ் இங்க வருகிறது என்று புத்திசாலித்தனமா கேள்விகள் வேற கேட்கறாங்க. ஆம்புலன்ஸ் போக வேண்டியதுதான், போகக்கூடிய ரோட்ல தான் ஆம்புலன்ஸ் போகுது. ஆனா கூட்டங்கள் இங்க நடக்கக்கூடியதா அப்படின்னு பார்த்தா அது தவறு. இப்போது கூட்ட நெரிசல் அதிகமாகி உயிர் சேதங்கள் ஏற்படும் போது அங்க தலைவர் மைக்லயே ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா, ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு கதறினாரு. இப்போது மட்டும் உங்களுக்கு ஏன் ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு நடுவே தேவைப்படுது சொல்லுங்க? பெண்கள் வந்து இங்க வாங்க, கை குழந்தையை தூக்கி கொண்டு வாங்க, ஒருவரை ஒருவர் மிதிச்சு போங்க, வெளியூர்ல இருந்து இங்க நடத்தும் கூட்டத்துக்கு வாங்க என்று ஏதாவது ஆளுங்கட்சி உங்களுக்கு அழைக்கிறதா, அழைக்குதா? போலீஸ் அழைச்சுதா? இல்லை எவர் தான் அழைச்சாங்க சொல்லுங்க? நான் தளபதி வெறியன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களை நீங்களே வந்தா அது யாருடைய தவறு? இப்போ வந்து இங்க அரசியல் களத்தில் நடத்த இந்த அதிக உயிரிழப்புக்கு காரணம் அவன் தான் இவன் தான் அப்படின்னு அவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஃபிங்கர் அவுட் பண்ற நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஃபிங்கர் அவுட் பண்றாங்க. ஆனா இந்த உயிரிழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து யாருன்னா உயிர் இழந்தவங்க தான். முட்டாள்தனமா ஒருவரை பார்க்க சென்று உயிரை விட்டா, அவங்க உயிரை விட்டவங்க. தனி மனித ஒழுக்கம் என்று ஒருவர் நம்ம இல்லாதவரை யாரையும் நம்ம குற்றம் சாட்டிவிட முடியாது இல்லையா? அந்த உயிரிழப்புக்கு காரணம் உயிர் இழந்தவர்களோட அவங்களுடைய நடவடிக்கை தான். உச்ச நீதிமன்றமும் இந்த இறப்புகளுக்கு பிறகாவது தானாக முன் வந்து நீதிமன்றத்தை கூட்டணும். இனி வரும் காலத்துல இந்தியாவில எந்த ஒரு இடத்துலயும் ரோட் ஷோ என்ற கான்செப்ட் இருக்கவே கூடாது அப்படின்னு முதல்ல உத்தரவு போடணும். பொது மக்களுக்கு இடையூறாகவும் பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் எந்த ரோட் ஷோக்களையும் இனிமேல் நடத்தவே கூடாது. இதுக்கு முற்றிலும் தடை செய்யணும். இறந்த ஆன்மாக்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்திக்கிறேன். நன்றி.
வணக்கம் நண்பர்களே. முன்பெல்லாம் அரசியல் தலைவர்கள் கட்சி பரப்புரைகளையோ கூட்டத்தையோ மாநாடுகளையோ ஒவ்வொரு ஊர்லோட திடல் என்று ஒன்று இருக்கும், மைதானம் என்று ஒன்று இருக்கும், கார்னர் என்று ஒன்று இருக்கும். அவ்வாறான ஒரு பெரிய இடத்துல தான் அவைகளை நடத்துவாங்க. அதாவது தஞ்சையில் நம்ம எடுத்தோம்னா திடல் என்ற இடத்தில் மட்டும்தான் முன்பெல்லாம் அவ்வாறு நடக்கும். மதுரையில் எடுத்தோம்னா தமுக்கம் மைதானம் என்று இருக்கும். ஸோ திருச்சி அப்படின்னு எடுத்தோம்னா ஜி கார்னர் என்று இருக்கும். அங்கேதான் கூட்டங்கள் நடக்கும். இப்பதிவை நம்ம ஏன் சொல்றோம்னா, யாரா ரோடு என்றால் மக்களின் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு தானே. இங்க கூட்டங்கள் நடத்தவோ இல்லை ரோட் ஷோ நடத்தவோ அனுமதி கேட்கவும் அனுமதி கொடுக்கவும் இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை இல்லையா? நான் ரோட்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறேன் என்ற ஒரு விளையாட்டு அமைப்பு அனுமதி கேட்க முடியுமா? விளையாட வேண்டும் என்றால் அங்கே மைதானம் இருக்கு, அங்கே போய் விளையாடு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி இருக்க அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் எவ்வாறு ரோடுகளை கூட்டங்கள் நடத்த அனுமதி கொடுக்குறாங்க? எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது ஆளும் கட்சியா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை வேறு சிறிய கட்சியா இருந்தாலும் ரோட் ஷோ அப்படின்ற ஒன்றை நடத்துவதே ரொம்ப அடிப்படையிலேயே தவறு. சமீப காலமாக இது ரொம்ப பெருசா நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆம்புலன்ஸ் போக தானே ரோடே தவிர கூட்டங்கள் நடத்த இல்லை. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம அங்க வந்து கூட்டங்கள் அனுமதி நடத்த அனுமதி பெற்று நடைபெற்று இருக்கப்போ ஏன் ஆம்புலன்ஸ் இங்க வருகிறது என்று புத்திசாலித்தனமா கேள்விகள் வேற கேட்கறாங்க. ஆம்புலன்ஸ் போக வேண்டியதுதான், போகக்கூடிய ரோட்ல தான் ஆம்புலன்ஸ் போகுது. ஆனா கூட்டங்கள் இங்க நடக்கக்கூடியதா அப்படின்னு பார்த்தா அது தவறு. இப்போது கூட்ட நெரிசல் அதிகமாகி உயிர் சேதங்கள் ஏற்படும் போது அங்க தலைவர் மைக்லயே ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா, ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு கதறினாரு. இப்போது மட்டும் உங்களுக்கு ஏன் ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு நடுவே தேவைப்படுது சொல்லுங்க? பெண்கள் வந்து இங்க வாங்க, கை குழந்தையை தூக்கி கொண்டு வாங்க, ஒருவரை ஒருவர் மிதிச்சு போங்க, வெளியூர்ல இருந்து இங்க நடத்தும் கூட்டத்துக்கு வாங்க என்று ஏதாவது ஆளுங்கட்சி உங்களுக்கு அழைக்கிறதா, அழைக்குதா? போலீஸ் அழைச்சுதா? இல்லை எவர் தான் அழைச்சாங்க சொல்லுங்க? நான் தளபதி வெறியன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களை நீங்களே வந்தா அது யாருடைய தவறு? இப்போ வந்து இங்க அரசியல் களத்தில் நடத்த இந்த அதிக உயிரிழப்புக்கு காரணம் அவன் தான் இவன் தான் அப்படின்னு, அவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஃபிங்கர் அவுட் பண்ற நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஃபிங்கர் அவுட் பண்றாங்க. ஆனா இந்த உயிரிழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து யாருன்னா உயிர் இழந்தவங்க தான். முட்டாள்தனமா ஒருவரை பார்க்க சென்று உயிரை விட்டா, அவங்க உயிரை விட்டவங்க. தனி மனித ஒழுக்கம் என்று ஒருவர் நம்ம இல்லாதவரை யாரையும் நம்ம குற்றம் சாட்டிவிட முடியாது இல்லையா? அந்த உயிரிழப்புக்கு காரணம் உயிர் இழந்தவர்களோட அவங்களுடைய நடவடிக்கை தான். உச்ச நீதிமன்றமும் இந்த இறப்புகளுக்கு பிறகாவது தானாக முன் வந்து நீதிமன்றத்தை கூட்டணும். இனி வரும் காலத்துல இந்தியாவில எந்த ஒரு இடத்துலயும் ரோட் ஷோ என்ற கான்செப்ட் இருக்கவே கூடாது அப்படின்னு முதல்ல உத்தரவு போடணும். பொது மக்களுக்கு இடையூறாகவும் பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் எந்த ரோட் ஷோக்களையும் இனிமேல் நடத்தவே கூடாது. இதுக்கு முற்றிலும் தடை செய்யணும். இறந்த ஆன்மாக்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்திக்கிறேன். நன்றி.
வணக்கம் நண்பர்களே. முன்பெல்லாம் அரசியல் தலைவர்கள் கட்சி பரப்புரைகளையோ கூட்டத்தையோ மாநாடுகளையோ ஒவ்வொரு ஊர்களோட திடல் என்று ஒன்று இருக்கும், மைதானம் என்று ஒன்று இருக்கும், கார்னர் என்று ஒன்று இருக்கும். அவ்வாறான ஒரு பெரிய இடத்துல தான் அவைகளை நடத்துவாங்க. அதாவது தஞ்சையில் நம்ம எடுத்தோம்னா திடல் என்ற இடத்தில் மட்டும்தான் முன்பெல்லாம் அவ்வாறு நடக்கும். மதுரையில் எடுத்தோம்னா தமுக்கம் மைதானம் என்று இருக்கும். ஸோ திருச்சி அப்படின்னு எடுத்தோம்னா ஜி கார்னர் என்று இருக்கும். அங்கேதான் கூட்டங்கள் நடக்கும். இப்பதிவை நம்ம ஏன் சொல்றோம்னா, ரோடு என்றால் மக்களின் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு தானே. இங்கே கூட்டங்கள் நடத்தவோ இல்லை ரோட் ஷோ நடத்தவோ அனுமதி கேட்கவும் அனுமதி கொடுக்கவும் இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை இல்லையா? நான் ரோட்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறேன் என்ற ஒரு விளையாட்டு அமைப்பு அனுமதி கேட்க முடியுமா? விளையாட வேண்டும் என்றால் அங்கே மைதானம் இருக்கு, அங்கே போய் விளையாடு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி இருக்க அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் எவ்வாறு ரோடுகளை கூட்டங்கள் நடத்த அனுமதி கொடுக்குறாங்க? எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை வேறு சிறிய கட்சியா இருந்தாலும் ரோட் ஷோ என்ற அப்படின்ற ஒன்றை நடத்துவதே ரொம்ப அடிப்படையிலேயே தவறு. சமீப காலமாக இது ரொம்ப பெருசா நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆம்புலன்ஸ் போக தானே ரோடே தவிர கூட்டங்கள் நடத்த இல்லை. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம அங்க வந்து கூட்டங்கள் அனுமதி நடத்த அனுமதி பெற்று நடைபெற்று இருக்கப்போ ஏன் ஆம்புலன்ஸ் இங்க வருகிறது என்று புத்திசாலித்தனமா கேள்விகள் வேற கேட்கறாங்க. ஆம்புலன்ஸ் போக வேண்டியதுதான், போகக்கூடிய ரோட்ல தான் ஆம்புலன்ஸ் போகுது. ஆனா கூட்டங்கள் இங்க நடக்கக்கூடியதா அப்படின்னு பார்த்தா அது தவறு. இப்போது கூட்ட நெரிசல் அதிகமாகி உயிர் சேதங்கள் ஏற்படும் போது அங்க தலைவர் மைக்லயே ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா, ஏன்பா ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு கதறினாரு. இப்போது மட்டும் உங்களுக்கு ஏன் ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு நடுவே தேவைப்படுது சொல்லுங்க? பெண்கள் வந்து இங்க வாங்க, கை குழந்தையை தூக்கி கொண்டு வாங்க, ஒருவரை ஒருவர் மிதிச்சு போங்க, வெளியூர்ல இருந்து இங்க நடத்தும் கூட்டத்துக்கு வாங்க என்று ஏதாவது ஆளுங்கட்சி உங்களுக்கு அழைக்கிறதா, அழைக்குதா? போலீஸ் அழைச்சுதா? இல்லை எவர் தான் அழைச்சாங்க சொல்லுங்க? நான் தளபதி வெறியன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களை நீங்களே வந்தா அது யாருடைய தவறு? இப்போ வந்து இங்க அரசியல் களத்தில் நடத்த இந்த அதிக உயிரிழப்புக்கு காரணம் அவன் தான் இவன் தான் அப்படின்னு அவன் தான் இவன் தான் அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஃபிங்கர் அவுட் பண்ற நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஃபிங்கர் அவுட் பண்றாங்க. ஆனா இந்த உயிரிழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து யாருன்னா உயிர் இழந்தவங்க தான். முட்டாள்தனமா ஒருவரை பார்க்க சென்று உயிரை விட்டா, அவங்க உயிரை விட்டவங்க. தனி மனித ஒழுக்கம் என்று ஒருவர் நம்ம இல்லாதவரை யாரையும் நம்ம குற்றம் சாட்டிவிட முடியாது இல்லையா? அந்த உயிரிழப்புக்கு காரணம் உயிர் இழந்தவர்களோட அவங்களுடைய நடவடிக்கை தான். உச்ச நீதிமன்றமும் இந்த இறப்புகளுக்கு பிறகாவது தானாக முன் வந்து நீதிமன்றத்தை கூட்டணும். இனி வரும் காலத்துல இந்தியாவில எந்த ஒரு இடத்துலயும் ரோட் ஷோ என்ற கான்செப்ட் இருக்கவே கூடாது அப்படின்னு முதல்ல உத்தரவு போடணும். பொது மக்களுக்கு இடையூறாகவும் பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் எந்த ரோட் ஷோக்களையும் இனிமேல் நடத்தவே கூடாது. இதுக்கு முற்றிலும் தடை செய்யணும். இறந்த ஆன்மாக்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்திக்கிறேன். நன்றி.